சண்டோ சண்டோ ஓம் ஐம் ரீம் க்ளீம். சண்டோ சண்டோ.
என்றா இது என்னம்மா என் பக்கத்து நான் தான் வந்துக்கிட்டு இருக்கேன். அஜய்ஜோ ஏம்மா நான் ஏன் பத்து நீ வருதாம்மா? என் பொண்டாட்டி தவிர வேற யாரையும் எடுத்து பார்க்க மாட்டேன். பக்கத்தில் வராதம்மா, தள்ளிப்போ. என் பொண்டாட்டி வேற அங்கிட்டு போயிருக்கா, வந்துடுவா. அவ வந்தாண்டா அவ்வளோதான். என்னம்மா சொல்ல சொல்ல கேட்காம நான் தான் வந்துட்டேன், போமான்ட்டு.
என்னய்யா நடக்குது அங்க?
இல்லைம்மா, தொடச்சி விட்டுட்டேன் அவளை. தலை கையத்தில் வரீங்களா? நான் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிறேன். தலை தலைவரா, நான் அந்த ரொட்டி மட்டும் எடுத்துக்கிறேன்.
كملوا النظافة صاحبي، داونا الخبزة.
தலை திரும்பி பார்க்கறதுக்குள்ள ஆட்டையை பற்றி கிளம்பிடுவோம். எனக்கு ஒரு ஆப்பிள் தலை தான் நிக்காம ஓடுறா. அவர் பின்னாடி எப்படியா அர்த்தம். நான் இதை ஆட்டையை பூட்டி கிளம்பிடுறேன். ஐயோ, இதை வேற தூக்கிட்டு போக முடியலையே. ஐயா ஐயா, ஆப்பிள் ஆப்பிள், எனக்கு ஒரு ஆப்பிள் மட்டும். ஓகே போதும்.
வந்துட்டாங்களா? வாங்கடா வாங்க. யார பிடிக்க வரீங்க? இந்த கஞ்சா காஞ்சனாவை பிடிக்க வரீங்க? அவ்வளவுதான் மகனே, இன்னைக்கு நானா நீங்களா பாத்தலாம். புடிச்சுவீங்களா என்ன? வகுந்துருவா வகுந்து. வாங்கடா. என்ன திமிரு இருந்தா என்கிட்ட வந்து மோதுவாங்க பேமானி பசங்க.
ஐயா வாங்க ஐயா வாங்க. இங்கேயா வந்துங்க? எங்க ஆளுகளை பிடிக்கவா? இப்பதானே என் பங்காளி காரப்பொடிக்கு கல்யாணம் சொல்லிட்டு எல்லாம் காவா போட்டு ஒதுக்கிருக்காங்கய்யா. அங்கிட்டு போங்கய்யா. இவர் தான் ரம்போ ரமேஷ். யோ ஓனர், சீக்கிரம் வீடியோ எடுயா. கழுத்தை வேற துண்டா கழட்டி விட்டு அண்ணாந்தே பார்க்க வச்சிருக்கேன். எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் நான் மேலே பார்த்துக்கிட்டே இருக்கிறது. சீக்கிரம் அடியா. இவர் தான் ஷேக் சேகர். ஹபிபி come to Dubai. Yo owner, சேக்கு வேஷம் போட்ட சரியா? இது என்னையா கழுத்தெல்லாம் தாயத்தா மாட்டி வச்சிருக்க? அத போயா. இவர் தான் பிளம்பர் பரமேஷ். ஓனர் வேற வேகமா இதை டைட்டு வைக்க சொல்லியிருக்காரு. போச்சுடா, காலி ஆயிடுச்சு. நான் உனக்கு சுப்பிட்டேன்டா. இவர் தான் எலக்ட்ரீஷியன் ஏழுமணி. இந்த ஸ்ட்ரைட்டா பிடிச்சி அப்படியே ஏற்றி டைட்டா ஏற்றி ஃபுல்லாக ஏற்றுனா. ஐயோ மாட்டிக்கிச்சு, ஐயோ போச்சுடா, ஐயோ மாட்டிக்கிச்சு, ஐயோ ஐயோ. யோ ஓனரு, நீ ஒரு வில்லேஜ் விஞ்ஞானிங்கிறத நிரூபிச்சிட்டையா. இந்த கொசு தொல்லையிலேருந்து என்னை காப்பாத்தின பாரு. இதே மத்த பின்னாடி ஒண்ணு ஓட்டு விடியா, பின்னாடியும் தொல்லை தாங்க முடியலையா. டேய் டேய் டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா நடக்குது இங்க? யோ ஓனர், உடியா உடியா, பால் நல்லா இருக்கா, நல்லா தரமா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கையா? அம்மாடியோ என்னாடி. டேய் ஆமாவையா, எங்கடா போற? டேய் ஆமாவையா ஆனந்த், நீ எப்படி நடந்து போற? எங்க பாரு, எங்க எங்க இவ்வளோ இங்க வர இந்த மாதிரி தான் போற. தேங் தேங் கீ திரு திரு. டேய் டாகேஸ் பாத்துடா, இப்படி தேய்ச்சிட்டு போனேன்னு வச்சுக்கவே கீழே உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் ரெண்டு நட்டும் ஒரு பொல்ட்டும் கலந்துட்டு போயிடும் பாத்துக்க. அப்புறம் மார்கழி மாசத்துல மல்லாகத்தான் படுத்து கிடக்கணும் பாத்துக்க. டேய் இங்க பாடுறா, எங்க நான் திரும்பி ஓடுறா, இங்க பாடுறா. ஓடா பேதியில போவா, நீ இப்படியே தேய்ச்சி திரிடா. டேய் ஆமாவாயா, எங்கடா ஓடுற?